வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. இன்னைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போறீங்கன்னு சொல்லி சொன்னால், முட்டை பொடிமாஸ் சப்பாத்தி தான் பார்க்க போறீங்க. இதுக்கு தேவையான வெங்காயம் ஒரு 2 பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம ஒரு 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கோம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நாங்கள் காரம் நிறைய சாப்பிட்றபடியாக ஒரு 4 பச்சை மிளகாய் எடுத்துருக்கோம் உறவுகளே. இப்போ முதல்ல வந்து நம்ம கடாயை வந்து அடுப்பில் வச்சு அதுக்கு தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்குங்க. இது சீக்கிரமாக வதங்குறதுக்காக கொஞ்சோண்டு சால்ட்டு மேலே தூவி விடுங்க. அப்போ தான் நமக்கு அது வந்து நல்லா சீக்கிரமாக வெந்து வரும். இந்த வெங்காயம் வந்து நமக்கு வதங்குற டைமில் வந்து நம்ம வந்து ஒரு 4 சப்பாத்தி இருக்குது, மீதமான சப்பாத்தி இருந்துச்சு, அதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணுறேன். இந்த மாதிரி இதில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து ஒரு 5 முட்டை வந்து ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. என்ன சொன்னால் நம்ம இந்த இது வெங்காயம் வதக்கிட்டு இருக்கும்போது அதில் டைரெக்டாக எப்போயுமே முட்டை வந்து யூஸ் பண்ணாதீங்க. ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு அதை வந்து மறுபடியும் இந்த பணி பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. ஒரு 70% வந்து வெங்காயம் வதங்கினா போதும். அப்போ தான் அந்த ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி டைமில் வந்து இதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் வந்து போடுங்க. மிளகாத்தூளும் கொஞ்சோண்டு சால்ட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மிளகாத்தூளோட பச்சை வாடை போனதுக்கு அப்புறமா அடித்து வச்சுருக்க முட்டையை வந்து அதில் ஊற்றி விடுங்க. ஊற்றிட்டு அடுப்பை வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறுங்க. அப்போ தான் நமக்கு அந்த முட்டை வந்து உதிரி உதிரியாக கிடைக்கும். நல்லா மசாலா, வெங்காயம், உப்பு எல்லாமே அந்த முட்டை பொடி மசாலா சேர்ந்து வரும்போது நமக்கு ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம முட்டையை அடித்து ஊற்றுனதுக்கு அப்புறமா மிளகாத்தூள் போட்டோம்னு சொல்லி சொன்னால் முட்டையில் வந்து அந்த மிளகாத்தூளோட பச்சை வாடை இருக்கும். அதனால் நம்ம எப்பயுமே வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா நீங்கள் போட்டுட்டு மிளகாத்தூளை போட்டுட்டு அதுக்கப்புறம் முட்டை போட்டிங்கன்னு சொல்லி சொன்னாலே உண்மையாகவே சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் வந்து நாக்கில் நல்லாவே ஒட்டிக்கும். நம்ம அப்பப்போ கை விட்டு விட்டு கிளறுங்க. கிளறி நல்லா உதிரி உதிரியான பதத்துக்கு எடுத்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து கட் பண்ணி வச்சிருக்கிற சப்பாத்தியை வந்து இதில் போடணும். அப்போ தான் நமக்கு அந்த டேஸ்ட்டு நல்லா இருக்கு. ஒரு ஒரு கிறிஸ்பியான ஒரு இது. ஏன்னா சப்பாத்தி ஆல்ரெடி நம்ம சமைச்சு வச்ச ஏரியா, அது நம்ம உடனே போட்டுட்டோம்னு சொல்லி சொன்னால் ரொம்ப ட்ரஃப் ஆகிடும். அதனால் நமக்கு ஹார்டாக இருக்கும். அதனால் வந்து நம்ம வந்து முட்டை பொடி மாசு நல்லா ரெடியானதுக்கு அப்புறமா தான் இதில் போடணும். இப்போ இதுக்கு தேவையான நம்ம சால்ட்டு போட்டுப்போம். போட்டுப்போம். சால்ட்டு வந்து நீங்கள் பார்த்து போடணுங்க. ஏன்னா நம்ம சப்பாத்திலையும் உப்பு இருக்குது. நம்ம ஆல்ரெடி வெங்காயம் வதக்கும் போதும் நம்ம வந்து உப்பு போட்டோம். அதனால் உங்களுடைய அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா இந்த முட்டை பொடி மாசம் வந்து நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற இதை வந்து போடுங்க. சப்பாத்தியை போட்டு நல்லா கிண்டுங்க. சப்பாத்தி போட்டதுக்கு அப்புறமா அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஃபுல் ஹை ஃப்ளேமில் வேண்டாம். நல்லா சிம்மில் வச்சு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ஒரு நிமிஷம் விட்டு விட்டு நல்லா கிளறுங்க. அப்போதான் அந்த சப்பாத்தியில் வந்து மிளகாத்தூளோட மிளகாத்தூள் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகும். அந்த மசாலா மிக்ஸ் ஆகி சப்பாத்தியில் மிக்ஸ் ஆகும்போது தான் நமக்கு தனி டேஸ்ட் ஆகும். நம்ம அதை போட்டுட்டு நம்ம உடனே எடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னால் வெறும் சப்பாத்தி இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம இந்த மாதிரி சிம்மில் வச்சு நம்ம கைவிட்டு கைவிட்டு நம்ம கிளறும் போது தான் அந்த மசாலா எல்லாம் சப்பாத்தியில் இருந்து நமக்கு கொத்து பரோட்டா எப்படி கிடைக்குமோ அதே மாதிரி இது வந்து முட்டை கொத்து சப்பாத்தி கிடைக்கும். உண்மையாகவே இதில் நம்ம சால்னா ஊற்றி இது பண்ணாலும் அதுதான். ஆனால் நாங்கள் வந்து முட்டை பொடி மாஸ் பண்ணி இது பண்ணி சாப்பிட்றோம். பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். ஓகே உறவுகளே, இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பழைய சப்பாத்தி மீதமாச்சுன்னு சொல்லி சொன்னால் தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. பசங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. பழைய சப்பாத்தி தான் மட்டும் இது பண்ணணும்னு கிடையாது. நீங்கள் சப்பாத்தி சுட்டுட்டு இந்த மாதிரி பண்ணி கொடுத்துடுங்க ஸ்கூலுக்கு. உண்மையாகவே பசங்களுக்கு லஞ்சுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு டிஷ்ஷு. நான் என் பொண்ணுக்கும் ரொம்பவே இது பண்ணி கொடுப்பேன். ரொம்ப அவளுக்கு வாரத்தில் ஒரு நாளைக்கு இந்த மாதிரி கண்டிப்பாக அவள் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போவாள். ஏன்னா ரொம்ப அது அவ நூடிஸ் சப்பாத்தின்னு சொல்லுவாள். அவள் வந்து நாங்கள் முட்டை பொடி மாசு எனக்கு நூடிஸ் சப்பாத்தினா நூடிஸ் மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு நான் பண்ணி கொடுக்குறேன். ஒரு நாளைக்கு நான் அந்த மாதிரி ஒரு வீடியோ நான் எடுத்து போகிறேன் உறவுகளே. இப்போ இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து தேவையான பெப்பர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிட்டு சந்தோஷமாக சாப்பிடுங்க.